இந்த உணவு உடை உறைவிடம் குறித்து முக்கியமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் வந்து எதை நமக்கு ஹராம் என்று ஆக்கியிருக்கிறானோ அதை வந்து ஹலால் என்று சொல்லக்கூடாது என்பதை எல்லாரும் விளங்கி வைத்திருக்கிறோம் ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து மதுபானம் அருந்தலான்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும் அவர் அவர் அருந்துறார் அருந்தாமல் போகிறாருங்கிறது தனிப்பட்ட செயல் அந்த ஹராமான ஒன்றை ஹராம் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார்னு வைங்க கொலை செய்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் மேலே கோவம் வரும் என்று கேட்டால் அல்லா ஹராம் ஆக்கின ஒன்றை இவன் எப்படி ஹலால் ஆக்குறான் அல்லா தடுத்த ஒன்றை வந்து மனிதன் வந்து அது தடை இல்லைன்னு சொல்லுவானே ஆனால் அது பாரதூரமான குற்றம் என்பதை நம்ம எல்லாரும் விளங்கி வச்சுருக்கிறோம் அதே நேரத்தில் அல்லா வந்து ஹராம ஆக்கலை அதை ஒருத்தன் ஹராமுங்கிறான் அதில் நம்ம கோவம் வரமாட்டேங்குது அதாவது அல்ல ஹராமாக்கின ஒரு விஷயத்தை ஹராம் இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம கோவம் வருது எப்படி நீ அல்லா ஹராமாக்கினத நீ வந்து ஹராம் இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறோம் ஒரு விஷயத்தை வந்து அல்ல ஹராமாக்கவே இல்லை அந்த விஷயத்தை வந்து ஒரு மனிதன் என்ன செய்கிறான் ஹராமுகிறான் அப்படி சொன்னானே ஆனால் அதுக்குரிய ஆதாரம் என்னன்னு கேட்காம அவன் மீது கோவப்படாமல் நம்ம என்ன செய்கிறோமோ என்றால் அதை ஏற்றுக் கொடுக்குறோம் இப்படியான பல விஷயங்கள் நம்ம சமுதாயத்தில் முடிவு செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள் பேணுதல் என்று பல விஷயங்களே பார்கள் நல்லா வந்து அதை ஹராமல் ஆக்கியிருக்க மாட்டான் இவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா பேணுதல்ங்கிற வகையில் அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாது என்று நிறைய விஷயங்களை வந்து மார்க் அறிஞர்களும் சொல்கிறார்கள் மக்களும் அந்த மாதிரியான முடிவுகள் இருக்கிறாங்க இதில் இந்த மாதிரி செய்வது வந்து பயங்கர குற்றம் என்று அல்லா சொல்கிறான் ஒரு அல்லா வந்து ஹராமல் ஆக்காத ஒன்றை ஒருத்தர் வந்து ஹராம் சொல்வாரேயானால் எத்தனையோ ம மதுகப்புங்கிற பேரில் நண்டு சாப்பிட்லாமான்னு கேளுங்க ஹராம்ன்றவாங்க அப்போ ஹராம்ட்டு சொல்வதாக இருந்தால் பெரிய ஆதாரம் வேணுமே இது ஹராம் ஆக்குற அதிகாரம் அல்லாவுக்கு தானே இருக்குது எல்லாத்தையும் நமக்குன்னு படைச்சிட்டான் எல்லா மனிதர்களுக்கு ஹலால் என்றால் ஆக்கிட்டான் ஆக்கின பிறகு அதை ஒருத்தர் ஹராம் என்று ஆக்குவாரேயானால் அவர் அல்லாவுடைய அதிகாரத்தை தான் கையில் எடுக்கிறார் இது அல்லாவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அதனால் ஹராம் இல்லாத ஒன்றை ஹராம் என்று சொல்வதற்கு ரொம்ப நம்ம என்ன செய்யணும் அச்சப்படணும் ஹராம்னு யார் சொன்னாலும் என்ன ஆதாரம் அல்லா ஹராம் ஆக்காத ஒன்றை ஹராமாக்க நீ யாரு என்று கேட்கும் அளவுக்கு நமக்கு தெளிவு இருக்கணும் அந்த தெளிவு இருந்தால் மார்க் அறிஞர்களாக மக்களாக நிறைய ஹராம் ஆக்கியிருக்கிறாங்கள்ல அந்த விஷயங்கள் எல்லாம் தவறு என்று நம்மளே வழங்கிக் கொள்ளலாம் ஹராம்னு சொல்வதற்கு என்ன ஆதாரம் ஹராமை நீ ஆக்க இயலாது நான் ஆக்க இயலாது அல்லாதான் ஆக்கணும் அல்லாஹ் ஒரு ரசூல் தான் ஆக்கணும் அல்லாஹ் ரசூலும் ஹராம் என்று ஆக்காத ஒன்றை நீ ஹராம் என்று ஆக்கு ஆனால் உனக்கு அந்த அதிகாரம் தந்தது யார் என்று கேட்கும் அளவுக்கு அதில் நமக்கு தெளிவு இருக்கணும் இதை பற்றி எல்லாம் என்ன செய்கிறான்னா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இப்படி செய்கிறவங்களை எச்சரிக்கிறான் அதை ஹராம் ஆக்கலை இவங்களா ஹராமக்கிறாங்க இந்த பேனதுலங்க வட்டி கணக்கான இருக்கான்னு வைங்க அவங்க வீட்டு நிழல் நிழலில் நிற்கிறது ஹராமுபாங்க இது எங்கேருந்து எடுத்தீங்க இப்படி குரானில் இருக்குதா இல்லை இப்படி ஹதிசில் இருக்குதா இல்லை பேணுதல் பண்ணுறானா ரொம்ப பேணுதலாக நான் இருக்கிற பேரில் அல்லா ஹராமாக்காத ஆக்காத ஒன்றை என்ன செய்கிறது ஹராம்னு இவங்களாக ஆக்கிறது நம்ம நல்லதானே செய்கிறோம் பேணுதல் தானே செய்கிறோம் நினச்சிக்கிறது ஆனால் அது பேணுதல் கிடையாது அல்லாவுடைய அதிகாரத்தில் தலையிடுவது அல்லா எடுக்கிற முடிவை இவங்க எடுக்கிறது அல்லாவுடைய பவரை வந்து தங்களுக்கு உரியதாக கருதுவதுங்கிற ஒரு பயங்கர குற்றத்தில் வரும் அதெல்லாம் எப்படி எச்சரிக்கிறான்னு கேட்டால் ஒலா தகூலுலிமா தசிஃபு அல்சினத்துக்கு முல் கதிப பதினாறாவது சூறாவில் நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான் உங்கள் நாவுகளால் வர்ணித்து பொய்களை சொல்லாதீர்கள் என்ன பொய் சொல்லாதீங்க ஹாதா ஹலாலுன் ஹாதா ஹராமுன் இது ஹலால் இது ஹராம் என்று நீங்களும் பொய்யாக சொல்லிடாதீங்க அழல் ஆகியில் கதிப அல்லாவின் மீது பொய்யை இட்டுக்கட்டி என்ன செய்யாதீங்க இது ஹலால் என்று சொல்லாதீங்க இது ஹராமுன்னு சொல்லாதீங்க அப்போ ஹராம்னு சொல்வதாக இருந்தால் ரொம்ப யோசிக்கணும் ஒரு விஷயத்தை ஹராம் என்று யாராவது உங்கள்கிட்ட கேட்டார்கள் என்று சொன்னால் ஆதாரம் இருந்தால் தான் ஹராம்னு சொல்லணும் ஆதாரம் இல்லைன்னா ஹலால் தான் அது என்ன எல்லாத்தையும் நல்லா ஹலால் ஆக்கி உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே நமக்கு ஹலால் தான் அப்போ அல்ல அனைத்தையும் ஹலாலாக ஆக்கியிருக்கும் பொழுது அதில் ஒன்றே ஹராம் என்று சொல்வதாக இருந்தால் ஆதாரம் இல்லாமல் சொல்வார்களே ஆனால் அது கடும் குற்றம் இல்லை எஃப்தர் அழல் ஆகில் கதிப இன்னல்லது இன்னை எஃப்தருன்னு அழல் ஆகில் கதிப லா ஃபுட்ஹூன் யார் அல்லாஹ் மேலே இப்படி பொய்யை இட்டு கட்டுகிறார்களோ அதான் ஹராம் என்று இவங்களா சொல்கிறார்களோ எல்லாவும் ஆக்காமல் ரசூலும் ஆக்காமல் இவங்களாக யார் ஹராம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் லாய் பொழிகோன் வெற்றி பெற மாட்டார்கள் வெற்றி பெறுதல் என்பது மறுமையை வெற்றி தான் நல்லா சொல்கிறோம் மறுமையில் இவங்களுக்கு சொர்க்கம் கிடையாது மறுமையுடைய விசாரணையில் இவங்க மாட்டார்கள் என்று பதினாறாவது சூறாவில் நூற்றி பதினாறாவது வசனத்தில் நல்லா சொல்லிக்காட்டுறான் அதே மாதிரி வந்து அன்றைய அரபு மக்கள்கிட்ட அதாவது மக்கத்து காஃபி சொல்கிறோம்ல அவங்கள்ட்ட சில ஹலால் ஹராமுடைய சட்டம் வச்சுருந்தாங்க அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா சில இதெல்லாம் நமக்கு ஹலால் இல்லை இந்த ஹலாலுங்கிற அரபி வார்த்தை தானே காஃபியர்களும் பயன்படுத்துவாங்க நமக்கு இஸ்லாமிய வார்த்தைன்னு இருக்கோம் இஸ்லாத்துக்கு முன்னாடி அந்த அரபியர்களும் இந்த ஹலாலுங்கிறத பயன்படுத்துவாங்க ஹராம்ங்கிறத பயன்படுத்துவாங்க அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்படாது அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சில விஷயங்களை வந்து ஹலால் என்றும் சில விஷயங்களே ஹராம் என்றும் அவங்க என்ன செய்வாங்க பிரித்து வச்சுருந்தாங்க ஆனால் அது அல்ல ஆக்குனது கிடையாது மக்காவுடைய காப்பீர்களை சில விஷயங்களை இது ஹலால் இது ஹராமு இது ஆண்களுக்கு ஹலால் இது பெண்களுக்கு ஹராமு என்றெல்லாம் பலவிதமாக பிரித்து வைத்திருந்தார்கள் அது வந்து அல்லாவிடமிருந்து வந்த ஒரு கட்டளை இல்லை அவங்களா செஞ்சு கொண்ட ஒரு விஷயம் அதை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது ஆறாவது சூறாவில் நூற்றி முப்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தொம்போது நூற்றி நாற்பது இதிலெல்லாம் அல்லா சொல்லி காட்டுகிறான் ஹாதிகி ஓ காலு ஹாதிகி அண்ணாமன் ஓ ஹரசுன் இவைகளெல்லாம் ோன் தடுக்கப்பட்ட பயிர்கள் தடுக்கப்பட்ட கால்நடைகள் சில கால்நடைகளை குறிப்பிட்டு இந்த கால்நடைகள்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது இந்த பயிர்கள் எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது லா எத்தாமுகா நஷா நாங்கள் யாருக்கு அதை வழங்குகிறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் அது ஹலால் மற்றவங்களுக்கு அது ஹலால் இல்லை என்று சொல்கிறார்கள் ஹுர்ரி மற்றும் லுஹூர்ஹா சில கால்நடைகளை வந்து மேலே ஏறி செல்வது ஹராம்னு வச்சுருந்தாங்க சில ஒட்டகம் இருக்கும் அது கடவுளுக்கு நேந்து விட்டுருவாங்க நேர்ந்து விட்ட பிறகு அதில் ஏறி சவாரி செய்த ஹராம் சில முதுகுகள் ஹராம்னா என்ன அர்த்தம் அதன் மீது ஏறி சவாரி செய்வது ஹராம் என்று ஆக்கி வைத்திருந்தார்கள் வா அண்ணாமும் சுருளி மற்றும் லுகூர்ஹா சில கால்நடைகள் மீது சவாரி செய்வது ஹராம் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் ஓ அண்ணாமன் லா எதுக்கு ரூன இஸ்மன் அலைஹா சில கால்நடைகள் பொதுவாக அவங்க காப்பியர்களாக இருந்தாலும் அல்லாவுடைய பேரை சொல்லி தான் அறுப்பாங்க சில கால்நடைகளை இதுக்கு அல்லாவுடைய பேரை சொல்லாமல் இருக்கணும் எல்லாத்துக்கும் பிஸ்மில்லா சொல்லியா இருக்கேன் இந்த கால்நடையை வந்து பிஸ்மில்லா சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்துல இருந்தாங்க அதையும் நல்லா சொல்கிறான் ஓ அண்ணாமன் லா இஸ்மல் லாஹி அலைஹா அல்லாவுடைய பேரை சொல்லாத கால்நடைகள் என்று சிலதை வைத்திருந்தார்கள் இப்திரான் அலைஹி இது அல்லாவின் பேரில் இட்டு கட்டி அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள் அதே மாதிரி வந்து ஓ காலோ மாஃபி ஹா புத்தூணி ஹாதிகளில் அண்ணாமி இந்த கால்நடைகள் வந்து கற்பமா இருக்குன்னு வைங்க புட்டகமோ மாடோ ஆடோ இருந்துச்சுன்னா வயிற்றில் குட்டி இருக்கும்ல அந்த நிலையில் வந்த இந்த பிராணியை நம்ம அறுத்துட்டோம் என்று சொன்னால் அந்த குட்டிகள் வந்து வந்து ஆண்கள் சாப்பிட்லாம் பெண்கள் சாப்பிட்ற ஹராம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்கண்ணா மாவி இப்போ தூணி ஹாதிகள் அண்ணாம் இந்த கால்நடைகளில் வயிற்றில் உள்ள குட்டிகள் வந்து ஹாலிசத்தும் இது கூறினா எங்களில் உள்ள ஆண்கள் தான் அதை சாப்பிடலாம் உம் ஹர்றமும் நல்லா அசுவாஜினா எங்களுடைய பெண்களுக்கு அது ஹராமு இப்படி ஹலால் ஹராமல் பலவிதமாக பிரித்து வச்சுருந்தார்கள் இப்போ கூட நம்ம சமுதாயத்தில் இந்த ஆற்றுடைய சில உறுப்புகளை வந்து இது பொம்பளை சாப்பிடக்கூடாதுமாங்கிய நம்மளில் கூட இன்றைக்கும் கூட என்ன இருக்குது சமுதாய நடைமுறையில் இது ஆம்பளை சாப்பிடக்கூடாது இது பொம்பளை சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது அது அவங்களா சொல்லலை இதை அஜர் துஷி தான் சொல்கிறாங்க அப்போ அவர் இஷ்டத்துக்கு ஆறாமிக்கிருக்கிறார் அல்லாம் ஹராமாக்காத ஒன்றை அவராக நினைஞ்சிருக்கிறாரு ஹராமாக்கியிருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் ஆடு ஆடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் ஏழு உறுப்புகள் நமக்கு ஹராமு அதை திங்கக்கூடாது இதை திங்கக்கூடாது அந்த விதையை தய திங்கக்கூடாது அந்த மாதிரிலாம் பல சட்டங்களை எழுதி வச்சிருக்கிறாங்க இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு அவங்களா தான் சொல்கிறாங்க இது வந்து அல்லாஹ் வந்து ஹராமாக்குனது இல்லை அதெல்லாம் பெரிய குற்றம் நல்லா சொல்லி காட்டுறேன் அப்படி சொல்கிறான் புத்தூணி ஹாதிகள் அண்ணாமி இந்த கால்நடைகளுடைய வயிற்றில் உள்ள குட்டிகள் வந்து காலி இது கூறினா எங்களுடைய ஆண்களுக்கு மட்டும்தான் ஹலால் ஆனதாக இருக்கும் உம் ஹரமும் நல்லா அசுவாஜினா அவங்க பெண்கள் மீது வந்து ஹராமாக்கப்பட்டிருக்கிறது ஒங்குக்குன் மைத்தத்தன் கால்நடை அறுக்கும் போது குட்டி செத்த இருந்துச்சின்னு வைங்க உசுரோடு இல்லாமல் அப்படி இருந்தால் புகும் பீகிஸ்வரக்காவது ஆண் பண்ணு சாப்பிட்லாம் குட்டி உசுரோடு இருந்தால் ஆம்பளை மட்டும் சாப்பிட்ணும் கும்பலை சாப்பிடக்கூடாது குட்டி செத்து போய் இருந்துச்சுன்னு சொன்னால் ஆம்பளை கும்பல எல்லாரும் சாப்பிட்லாம் இப்படி சட்டங்களை வகை வகையாக பிரித்து வைத்து கொண்டு இருந்தார்கள் இதை வந்து ஹலால் ஹராம்ங்கிற பேரில் அவங்க சொல்லி கொண்டிருந்தார்கள் இதையெல்லாம் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் இஃப்திரான் அலல்லா மேலே இட்டுக்கட்டி இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் காது லல்லு இவர்கள் வழிகட்டு போய்விட்டார்கள் கான் முகூத்ததீன் இவங்க நேர் வழியில் இல்லை என்று அவங்களா சில விஷயங்களை ஹராமாக்குனாங்கள்ல அந்த விஷயத்தை பற்றி எல்லாம் கண்டித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் வெள்ளாடு செம்மறியாடு இந்த செ வெள்ளா வெள்ளாடு செம்மறி ஆடுகள் எடுத்தாலும் சரி அல்லது ஒட்டகத்தை எடுத்து கொண்டாலும் சரி இதிலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சில ஆடுகளை வந்து ஆண்களுக்கு ஹராமும் சில ஆடுகள் பெண்களுக்கு ஹராமும் சில ஆடுகள் வந்து உயர் ஜாதியினருக்கு தான் ஹலால் மற்றவங்களுக்கு ஹலால் கிடையாது என்று பல வகையாக பிரித்து பிரித்து சொல்லி கொண்டு இருந்தாங்க அதை பற்றி அல்லாஹ் வந்து ஆறாவது சூறாவில் நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி நாலு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் சமானியத் தஸ்வாஜ் மினல் லானி இணையனி ஒம்மினல் மாசி இது வெள்ளாட்டில் இரண்டு ஆட்டில் இரண்டு இருக்கிறது வெள்ளாடில் ஆண் ஆடு ஆண் வெள்ளாடு பெண் வெள்ளாடு செம்மறியாட்டில் என்ன இருக்குது செம்மறி ஆட்டுக்கு இடா இருக்கிறது செம்மறி ஆடு பட்டு ஆடும் இருக்கிறது இந்த இதில் இந்த அந்த ஆடுகளை வந்து குள் ஆடு தக்கரணி ஹரமாக அமில் உள்சையே இதில் வந்து அல்லாஹ் வந்து எதை ஹரமாக்கணும் அதாவது ஆடு மாடுன்னு இருக்கிறது ஆட்டில் வந்து ஆண் ஆடும் இருக்கிறது பெண் ஆடு இருக்கிறது மாட்டில் வந்து பெண் ஆடும் பெண் மாடும் இருக்கிறது ஆண் மாடும் இருக்கிறது அவங்க என்ன விளங்கி வச்சுருந்தாங்கன்னா பெட்டையாக இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடாது வச்சுருந்தாங்க ஆடில் வந்து கிடாயை தான் சாப்பிடணும் பெட்டை ஆடாக இருந்தால் சாப்பிடக்கூடாது ஒட்டகமாக இருந்தால் அதுலேயும் ஆண் முட்டத்தை தான் சாப்பிடணும் பெண் பெண்முட்டத்தை சாப்பிடக்கூடாது மாட்டுக்கு அப்படி தான் இப்படின்னு சொல்லி அவங்க பிரித்து வச்சுருந்தாங்க நல்லா இதை கண்டிக்கிறான் ஆனால் ஆடு மாட்டுக்கு தான் இதை பிரிக்கிறாங்க கோழிக்கெல்லாம் பிரிக்க மாட்டாங்க கோழியில் ஆண் கோழியை தான் திங்கணும் சேவலை தான் திங்கணும் போட்டால் அதில் அதுல ஆண் பண்ணு திங்கலாமா அதுலேயெல்லாம் அந்த ஆண் பண்ணு பார்க்குறது கிடையாது ஆடு வந்துச்சு என்னவாரதே பொட்டாடு திங்கக்கூடாது ஹராமு இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பல ஊர்களில் இருக்குது எவனால் ஆட்டை கசாப்பு கடை அறுத்துட்டான்னா கட்டி வச்சு அடிப்பாங்க சில கிராமத்தில்லாம் பஞ்சாயத்துகளில் எப்படி ஆட்டை அறுத்தாண்டு ஆடு என்ன ஹார் பெட்டாடு ஹராமா ஆனாடு ஹா கிடாய் ஹார ஹலாலாக இருக்கிற மாதிரி தான் ஆடு ஹலா பின்னாடி நமக்கு வரும் பின்னாடி உங்களுக்கு ஆதாரத்தோட பெட்டை ஆடுகள்னா சாப்பிடலாமாங்கிறது நம்ம சொல்லுவோம் ஆனால் அன்றைய அரபுகள் ஜாகிலியாக காலத்தெலாம் இந்த பழக்கம் எப்படி இருந்துச்சு பெண் பெண் பிராணிகளை சாப்பிடக்கூடாது ஆண் பிராணிகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள் அதுக்கு எல்லாம் கேட்குறான் வெள்ளாடு செம்மறியாடு ஒட்டகம் இதிலெல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கிறத குள் நபியில் நீங்கள் கேட்க கேளுங்கள் ஆதக்கரணி ஹரம அமில் உன்சையேணி இதில் வந்து ஆண் பிராணி எல்லாம் ஹராமாக்குனானா பெண் பிராணியை ஹராமாக்குனானா அண்ண அதுக்குரிய ஆதாரம் என்ன எதை வச்சுட்டா ஹராமன்ட்டு சொல்கிறீங்க என்று நபியை நீங்கள் கேளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்களா ஆக்கிட்டாங்கன்ற அர்த்தம் அவங்களா ஆக்கிறது கூடாதுங்கிற அர்த்தம் பொம்மன் நல்லோருமே மெம்மன் நிபராளல்ல ஐ கதிமன் மேலே பொய்யை இட்டு கட்டுக்கிறானே அவனை விட அநியாயக்காரன் யார் அவனாச்சும் ஹராம்னு சொல்லுவானே ஆனால் அவன் மேலே இட்டு கட்டுறான் ஹராமாக்குற அதிகம் நல்லாவுதானே இருக்குது நீ போய் ஹராமுன்னு சொன்னால் அல்லா தடுத்தான்னு அதுக்கு அர்த்தம் நீ ஹராம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறீங்க ஹராமுக்கு அர்த்தம் என்ன அல்லாஹ் தடை செய்துட்டான் அதுக்கு அர்த்தம் அல்லா தடை செய்துட்டான்னு சொல்கிற அர்த்தத்தை பயன்படுத்துறதா இருந்தால் அல்லா தடை செஞ்சாதானே சொல்லணும் அல்லாஹ் தடை செஞ்சதுக்கு ஆதாரம் இருந்தால் தான் சொல்லணும் அப்படி இல்லாமல் சொல்லுவீர்களே ஆனால் அல்லாஹ் பேரில் இட்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை நல்லா கண்டிக்கிறான் அதே மாதிரி வந்து ஏழாவது சூறாவில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நல்லா சொல்கிறான் குள் நபியை நீங்கள் சொல்லுங்கள் மண் ஹரம சீனத்தல்லாம் அல்லாஹு அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கக்கூடிய சீனத் அலங்கார பொருள்களை இந்த உலகத்தில் நிறைய அலங்கார பொருள்கள் எல்லாம் நம்ம படைத்து வைத்துருக்கிறான் பூக்கள் அலங்காரமாக இருக்கிறது செடிகொடிகள் அலங்காரமாக இருக்கிறது எத்தனையோ வண்ண பொருள்கள்லாம் அல்ல நிறைய படைத்திருக்கான் இதெல்லாம் அலங்காரத்துக்கு நமக்கு தந்திருக்கிறான் இந்த அலங்க அகரஜலி இபாதிகி தன் அடியார்களுக்காக அல்லாஹ் வெளிப்படுத்தியிருக்கிறான இந்த அலங்காரத்தை ஹராமாக்கிறான் எவன் எவனை ஹராமாக்கிறான் அல்ல கேட்குறான் குழு நம்பியை நீங்கள் கேளுங்கள் மண் ஹரம எவன் ஹரமாக்குவான் எவனுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது ஜீனத்தல்லா இல்லத்திய அகரஜலி இபாதிகி தன் அடியார்களுக்காக அல்லாஹ் வெளிப்படுத்திய அலங்காரங்களை வந்து ஹராம் என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது ஓ தை பாத்தி முன்னாள் ரிசுக்கு ரிசுக்கில் வந்து தூய்மையான உணவுகளை வந்து அதை ஹராமாக்க எவனுக்கு அதிகாரம் இருக்கிறது எல்லாம் வந்து நான் எல்லாத்தையும் ஹலால்னு கூட ஆக்கிட்டேன் நான் ஹலால் ஆக்கின அலங்கார பொருள்களையும் நான் ஹலால் உணவுப் பொருள்களையும் ஹராமாக்குற அதிகாரம் எவனுக்கு இருக்கிறது எவன் ஹராமாக்குவான் அப்படின்னு எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த கடுமையான ஒரு எச்சரிக்கையை உள்ள வாசகத்தை பயன்படுத்துகிறான் ஏழாவது சூறாவில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அதே மாதிரி வந்து பத்தாவது சூறாவில் இது இதுனா இது இஸ்லாமிய அடிப்படை வீதி அதுக்காக சொல்லுறோம் ஹலால் ஹராமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹராம ஆக்குவதற்கும் நமக்கு வந்து அதிகாரம் கிடையாது ஹலாலாக்கும் அதிகாரம் கிடையாது ஹலால் ஆக்கிறாருந்தாலும் அல்லாதான் சொல்லணும் இன்னும் போனால் ஹலாலுக்காவது ஆதாரம் தேவையில்லை தடை இல்லாட்டி ஹலால் தானே ஒரு விஷயத்துக்கு தடை வரலன்னு என்ன அர்த்தம் ஹலால்ன் அர்த்தம் ஹராம்னு சொல்வதற்கு தான் நீ ஆதாரத்தை காட்டணும் ஹலாலுக்கு என்ன பார்த்தோன்னா அல்ல எல்லாத்தையும் ஹலால் ஆக்கிட்டானல நீ ஹராமுக்கு நீங்கள் அந்த ஆதாரத்தை காட்டு தடைக்கு ஆதாரம் காட்டலன்னா ஹலால் தான் அர்த்தம் முதல்ல நல்லா சொல்கிறோம் கடற்கலக்கும் மாஃபீல் இருந்து ஜமியா பூமியில் உள்ள எல்லாத்தையும் உங்களுக்காக நான் படைச்சிட்டேன்ட்டான் அதான் ஹலாலுக்கு ஆதாரம் அப்போ ஹலாலுக்கு நம்ம ஆதாரம் காட்ட தேவையே இல்லை ஹராமுக்கு ஆதாரம் காட்டணும் ஆனால் இந்த சமூகத்தில் என்ன இருக்குது ஹராமுக்கு ஆதாரம் கை சொன்ன நினைச்சலாம் ஹராமாக்கலாம் ஒரு அஜர்த்து நினைச்சாருன்னு சொன்னால் ஒரு மதுகப்பு நினைச்சுன்னு சொன்னால் ஒரு சமுதாயத்தில் உள்ள மக்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் எதை வேண்டாலும் அவங்க ஹராமாக்கலாம் நினைக்கிறாங்க அதுக்கு தான் நல்லா கேட்குறேன் யார் வந்து ஹராமாக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்குது அதே மாதிரி கேட்குறான் அல்லாஹ் வந்து ஒரு நபியல் நீங்கள் கேளுங்கள் அராய்த்தும் அன்சல் என் ரிசுக்கை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ரிசுக்கு இருக்கிற உணவுகள் அவற்றில் ஓ ஹலாலன் அதில் நீங்களாக ஹலால் ஹராமை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை தந்திருக்கிறான் நீங்கள் என்ன செய்றீங்க நீங்களாகவே அதில் ஹலாலை ஏற்படுத்துகிறீர்கள் நீங்களாகவே ஹராமை ஏற்படுத்துகிறீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்குறான் குல் நபியை நீங்கள் கேளுங்கள் ஆள் அது நடக்கும் அல்லா தான் இப்படி உங்களுக்கு அனுமதி வழங்கினானா அம் அழல் ஆகி தப்பு தரும் அல்லாமல் இட்டுக்கட்டி சொல்கிறீங்களா அது ஹலால் இது ஹலால் நீங்களா நீங்களாக சொல்கிறீங்களே இது அல்ல உங்களுக்கு அனுமதி தானா அல்லது நீங்களாக இட்டுக்கட்டி சொல்கிறீங்களா என்ற நபையில் நீங்கள் கேளுங்கள் அப்போ என்ன அர்த்தம் கூடாது ஹராம்னு சொல்வதற்கு பயப்படணும் எந்த ஒரு விஷயத்தையும் ஹலால்னு சொல்வதற்கு கூட அவ்வளோ பயம் தேவையில்லை ஏன்னா எல்லாம் ஹலால் தானே படைக்கப்பட்ட அனைத்துமே ஹலால் ஹராம்னால் நீ பிற நீ ஆதாரத்தை காட்டணும் ஆதாரம் இல்லாத ஒன்றாக இருந்தால் அது ஹலால்னு தான் அர்த்தம் ஆனால் ஹராம்னு சொல்வதாக இருந்தால் அதுக்கு அர்த்தம் என்ன இறைவன் இதை தடுத்து விட்டான் என்றதுக்கு அர்த்தம் அப்படியான ஒன்றை நீ சொல்வதாக இருந்தால் இறைவன் தடுத்தது காட்டு ஆனால் ஆதார் தடுத்து காட்டுன்னு நல்லா கேட்குறான் அதே மாதிரி வந்து அஞ்சாவது சூறாவில் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் நல்லா சொல்கிறான் நீ யாய் கொள்ளதை நாமனும் நம்பிக்கை கொண்ட மக்களை லாத்து ஹர்ரிமு நீங்கள் ஹராமாக்கி கொள்ளாதீர்கள் எல்லா உங்களுக்கு ஹலால் ஆக்கிய தூய்மையான உணவுகளை நீங்களாக ஹராமாக்கி கொள்ளாதீர்கள் தாழ்த்த தூ எல்லை மீறாதீங்க ஹராமாக்குறது எல்லை மீறுறது ஆனால் நம்ம மக்கள் மத்தியில் ஹராமாக்குறது பேணுதலாம் என்ன செய்வாங்களா அவ்வளோ பேணுதலுக்காகன்னு என்ன செய்வாங்க நாங்கள் அந்த பேணுதலுக்கு அதை செய்யக்கூடாது பேணுதலுக்கு அதை செய்யக்கூடாது ஒரு ஒரு காஃபி டீ வாங்கி தந்தால் குடிக்கலாமா நான் பேணுதல் குடிக்கக்கூடாது ஹராமு இதை ஹராம்னு சொல்லணும் யார் பழகியிருக்கா அல்லது எல்லாம் ஹலால் தானே ஹராம்னு சொல்லுவது நீ ஆதாரத்தை கொண்டாந்து காட்டணும் அல்லா என்ன கேட்குறான்னு கேட்டால் லாத்து ஹரீமும் தையி பாத்திமா அகல்லுலக்கும் அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கிய எந்த ஒன்றையும் நீ ஹராமுண்டு ஆக்கிராதீங்க உலா தாழ்த்தது எல்லை மீறாதீங்க ஆக்கிறது எல்லை மீறுதல் அது ஏன் எல்லைக்கு நீங்கள் வரையின் நடத்தும் எனக்கு உள்ள அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதான் எல்லை மீறுதல் உலக தாழ்த்தது வரம்பு மீறாதீர்கள் இன்னொல்லா ஹலாய் ஹைபுல் மூத்ததீன் வரம்பு மீறக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்ய மாட்டான் நான் வந்து விரும்ப மாட்டான் இதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால் அல்லாஹ் வந்து அனைத்தையும் நமக்கு தந்துவிட்டான் நமக்கு அதான் படைத்து இருக்கிறான் எல்லாமே ஹலால் தான் அதில் ஹராம்னு எதையாவது அல்லாஹ் ஒரு சொல்ல சொன்னால் அதைத்தான் கழிச்சிக்கணுமே தவிர நீங்களாக என்ன செய்யக்கூடாது லட்சக்கணக்கான பொருள்களை நீங்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பொருள்களை இது ஹரா மதுசபைக்கு தாபை எடுத்தீங்கன்னா அது மக்குருகு இது ஹராமுன்னு வாயில் வந்தாலும் எழுதியிருப்பாங்க எந்த ஒன்றுக்கும் ஆதாரம் இருக்காது ஹரா ஹரா ஹராமக்குன்னு அல்லாவில் ஆக்கணு ஹராமாவது நல்லா சொல்லாமல் அந்த அறிஞர் சொன்னார் இந்த அறிஞர் சொன்னார் அபு கனிப்பாட்டை இது ஹலால் சாப்பிட்டே இது ஹராம் மாணிக்கிட்டே இது மக்குருன்னெலாம் எங்கே வச்சிருப்பாங்க அவர்ட்ட என்ன ஹராமாவர் அவர் என்ன மக்குருவாக அல்லாட்டில் ஆகணும் ஒரு விஷயம் ஹலால்னா அனைவருக்கும் தான் ஆகணும் ஹராம்னா அனைவருக்கும் தான் ஆகணும் அந்த ஹராம்டா அதுக்கு ஆதாரம் இருக்கணும் அனைவருக்கும் ஹரமாகணும் அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்க வேண்டும் எல்லாம் இருக்குது இதை பற்றி ரசூலை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் நம்ம புரியறதுக்கு ஆகண்டி எதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டால் அந்த அந்த வீட்டில் சாப்பிட்லாமா இந்த வீட்டில் சாப்பிட்லாமா ஒருத்தன் வந்து தப்பான தொழில் பண்ணுறான்னு வைங்க அவன் வீட்டில் போய் சாப்பாடு சாப்பிடக்கூடாது ஏன்பா பேணுதலாக இருக்க ஆளாம் அப்படி இருந்தால் அல்லா சொல்லியிருப்பான் அப்படி இருந்தால் அவன் வீட்டில் சாப்பிட அல்லா வந்து எகுதிகள் வீட்டிலலாம் சாப்பிட்ருக்குறாங்க யுவர்கள் கொடுத்த அன்பளிப்பெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அந்த பிரிச்சு ரெசு பார்க்கல ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அங்கே சாப்பிடக்கூடாது இங்கே போய் போட அந்த சாப்பி இது சாப்பிடக்கூடாது என்னப்போ ஆதாரம் கட்டால் பேணுதல் பேணுதலுக்கு நீ யார் பேணுதல் அல்லாவுடைய மார்க்கத்துக்கு நீங்கள் என்ன பேணுதல் அவன் அனுமதிச்ச ஒன்று இருக்குது அப்புறமேலி பேணுதல் என்னத்துக்கு அல்லாவுக்கு பயந்து தானுங்க பேணிதலாக இருக்கானே படைச்ச ரப்ப தான் எல்லாத்தையும் ஹலால் ஆக்கிட்டானே அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிறது இதை ரிசோட்டில் விளக்குற மாதிரி தார குத்தினியில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது என்ன ஹதீஷுனா இன்னெல்லாக அசவஜெல்லாம் ஃபரல்ல பராயில் அல்லாஹ் சில விஷயங்களை உங்களுக்கு கட் கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான் தொழுக நோன்பு இப்படிப்பட்ட விஷயங்களை பரலாக ஆக்கியிருக்கிறான் புலாத்து லையுகா அதை பாழாக்கி விடாதீர்கள் அந்த பரலை செய்யுங்கள் அல்லாஹ் வந்து சில பருளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் அவற்றை கட்டாயமாக செய்யுங்கள் ஓ ஹர்ரம ஹுர்மாத்தின் சில விஷயங்களை ஹராமாக ஆக்கியிருக்கிறான் அல்லாஹ் வந்து சில விஷயங்களை தடை செய்திருக்கிறான் ஃபோலா தந்தகி குஹா அதை மீறாதீங்க ஹராம்னு அல்லா சொல்லிட்டான்னு சொன்னால் மீறாதீங்க ஓ ஹத்த ஹுதூதன் சில எல்லைகளை அல்லாஹ் வந்து வகுத்து தந்திருக்கிறான் ஃபோலா தாத்த தூகா அந்த எல்லையை மீறாதீங்க என்று சொல்லிவிட்டு ரசோலா இறுதியாக சொல்கிறாங்க ஓ சக்கத்தை அன் அஷ்யா பல விஷயங்களை பற்றி அல்லாஹ் பேசாமலே விட்டுருக்குறான் எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை பொருள்களுடைய பேரை லிஸ்ட்டு போட்டு இதெல்லாம் ஹராம் என்ற இதெல்லாம் ஹலால் என்ற அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா பல விஷயங்களும் எல்லாம் பேசாமல் விட்டுருக்கிறான் மின் கையில் நிசியானின் மறதியினால் விடலை நம்ம சிலர் விட்டுருவோம் பத்து விஷயத்தை பேச நினச்சிருப்போம் அஞ்சு சொல்லிட்டு அஞ்சு மறந்து போயிடும் மறதியினாலும் நம்ம அஞ்சு விட்டுருவோம் பத்தை விட்டுருவோம் அல்லாவுக்கு மறதி இருக்குமா அல்லாவுடைய தன்மை என்னென்னு கேட்டால் உமாக்கான ரப்புக்கு நசியா உமது இறைவன் எதையும் மறப்பவன் இல்லை அப்படின்னு குரான் எல்லாம் சொல்லி கேட்டான் அதுக்கு தான் சுற்றுலா சொல்கிறாங்க ஓ சக்கத்தை அஷியா பல விஷயங்களை வந்து அல்லா வந்து சொல்லாமல் விட்டுருக்குறான் அதில் பின் கையில் நிசியானின் மருதியினால் அல்ல வேணும்னு விட்டுருக்கிறான் சொல்லக்கூடாதுன்னு விட்டுட்டான் எதுக்காக விட்டுருக்குறான்னு கேட்டால் பல தபஹசு ஒன்று அதை பற்றி தேடி தெரியாதீங்க சொல்லாமல் விட்டான்னா ஹலால்னு எடுத்துகிட்டு போங்க நீங்கள் நல்லா திங்கிறதுக்கு தான் அதில் விட்டுருக்குறான் சில விஷயங்களை வந்து ஹராமை தெளிவாக்கிட்டான் சில விஷயங்களை ஒன்றும் பேசாமல் விட்டுருப்பான் ஒன்றும் பேசாமல் விட்டதுக்கு அர்த்தம் என்னென்னா ஹலால் தான் இருக்கும் ஒன்றும் பேசாமல் அவன் விட்டுருக்கிறான் என்று சொன்னால் இதெல்லாம் ஹராமாக்கால நினச்சிட்டு மறந்துட்டான் அப்படியே சொல்ல முடியும் நூறு விஷயத்தில் ஹராமாக்க நினச்சிட்டு ஐம்பதை சொல்லிவிட்டு ஐம்பதை மறந்துட்டான்னு சொல்ல முடியுமா அவனுக்கு மறதி வராது அவன் விட்டுருக்கான்னு சொன்னால் நம்ம வேலை இறக்கப்பட்டு விட்டுருக்குறான் அடியார் இது இறக்கப்பட்டு எல்லாருந்து சாவ்ட்டு போகிறாங்க நம்ம நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற சொல்லி அழகாக விளக்குறாங்க எப்படின்னா ஒரு சக்கத்தை அன் அஷ்யா பல விஷயங்களை பற்றி பேசாமலே எல்லாம் விட்டுருக்கிறான் மின் கை நிசானின் அது மறதியினால் அல்ல வேணும்னு விட்டுருக்கிறான் பல தபஹசு அதை போட்டு தூர்வாதீங்க வேணும்னு எல்லாம் விட்டுட்டான்னா உங்களுக்கு ஹலால் ஆகிட்டான் நடத்த முழு நோன்ற அதை பற்றி ஆய்வு செய்கிறேங்கிற பேரில் போயிட்டு இது பேனதுலாம் வருமா அதுட்டா அப்படி வருமே இப்படி இருந்தாலும் அவனை ஆதரிக்கிற மாதிரி வருமே அப்படி இருந்தாலும் அவன் ஆதரிக்கிற மாதிரி வருமே இப்படி நான் இவங்களாம் டெவலப் பண்ணி கொண்டு ஹராமாக்குறாங்களே தவிர அதை செய்யக்கூடாது தான் எல்லாம் சொல்லியிருப்பான் அது மாதிரி இருந்தால் ஆஃபீர் வீட்டில் போய் சாப்பிடாத கெட்ட சம்பாத்தியம் உள்ளவனாக இருப்பான் சம்பாத்தியம் சரி இருக்காது அல்லது கெட்ட செயல் உள்ளவனாக இருப்பான் தொழுவை வராத ஒருத்தனாக இருப்பான் அவன் இருந்து கூப்பிடுவான் அவன் வீட்டில் போய் சாப்பிட போகிற அதுக்கு எங்கே பராமக்கா என்ன பாதாரம் இருக்குது அவன் தொழுவாமல் இருக்குது தனி குட்டுறான் அவன் வீட்டில் போய் சாப்பிடக்கூடாதுன்னு மார்க்கு தேவாதி இருக்குதா அவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க அது பேணும் தெரியல அவன் வீட்டு சாப்பிடக்கூடாது பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது ஏற்ற தொழுகையாளிகளாக இல்லாவிட்டால் தொழுகை என்ன தொழுகையை சிறப்பை சொல்லு அவனுடைய அவசியத்தை சொல்ல உன்னை தொழுகையாளியை மாற்ற அதை சொல்லலாமே தவிர இவர் என்ன செய்கிறாரே அவன் தொழுகையாளி இல்லை அவன் அவனும் வைப்பதில்லை அவன் வீட்டில் நம்ம பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது ஹராம் எது எங்கேருந்து எடுத்தீங்க எங்கேருந்து இருந்து எடுக்கலை அல்ல இதை பற்றி சொல்லவே இல்லை சொல்லவில்லை என்றால் என்ன அர்த்தம்னா அனுமதி அர்த்தம் அல்ல சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுருக்கான்னு சொன்னால் அதை போட்டு தூர்வாதீங்க நான் உங்களுக்கு இறக்கப்பட்டு விட்டுருக்கிறேன் செஞ்சுட்டு போங்க விட்டுட்டேங்கிறான்ல அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க இது தார உள்ள ஒரு தேசு அதே மாதிரி வந்து இதே விஷயத்தை வந்து பஸ்ஸாருங்கிற ஒரு நூலில் இது சரியான ஹதீஸ் தான் இது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் சில வார்த்தைகள் வித்தியாசமாக இந்த விஷயத்தை ரசூரில் வளர்க்குறாங்க எப்படின்னு கேட்டால் உமா சகத் அன்பு அல்ல சில விஷயங்களை பேசாமல் விட்டுருக்கிறான் என்று சொன்னால் அவை அஃபு உன் அது மன்னிக்கப்பட்டதுன்னு அர்த்தம் பேசாமல் இல்லை விட்டுட்டான்னு சொன்னால் நீ செஞ்சால் கண்டுக்கிற மாட்டான்ல அதான் அர்த்தம் இல்லைட்டு அவனே சொல்லியிருப்பான்ல அவன் கண்டுகொள்ள வேண்டியதாக இருந்தால் அவனே சொல்லியிருப்பானான் இல்லையா டே இது செய்யாத உன்னை கேள்வி கேட்பேன் அப்படின்னு அவன் சொல்லறேன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் உன்னை மன்னித்து விடுறான் உனக்கு தப்பு மாதிரி தெரிந்தாலும் சரி அவன் தப்பாக எடுத்துக்கிற மாட்டான் ஏன்னு கேட்டால் உங்களுக்கு சலுகையாக தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபக்குபாலும் மினல்லாஹி ஆஃபியத்தும் அல்லாஹ் வழங்கிய சலுகைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் சில விஷயங்களை வந்து பேசாமல் அல்ல விட்டுருக்கான்னு சொன்னால் அது தடுக்கப்படலைன்னு அர்த்தம் எதை பற்றியெல்லாம் அல்லா பேசாமல் விட்டுட்டானோ அது உங்களுக்கு தடை செய்யப்படலை தடை செய்யப்படவில்லை என்று சொன்னால் அந்த சலுகையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஃபைனல்லாக லம்மியக்கும் இல்லை யுன்சிய இல்லை என்சே செய்யன் எந்த ஒன்றையும் அல்லா வந்து மறக்கிறவன் கிடையாது ரசோல்லா சொல்கிறாங்க அல்ல எதை மறக்கிறவன் கிடையாது சில விஷயங்களை பேசாமல் விட்டான் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சலுகை செய்கிறான் என்ற அர்த்தம் சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ரசோல்லா ஓதி கேட்டுறாங்க பொமாக்கான ரப்புக்கு நசியா உமது இறைவன் எதையும் மறப்பவன் இல்லை அப்படிங்கிற ஹதீஸ் வருகிறது அப்போ இதில் என்ன வழங்குறோம் என்று கேட்டால் ஃபஸ்ட்டு வழங்கி கொள்ள வேண்டிய விஷயம் ஹராமான ஒன்றை ஹலால் என்று ஆக்குவது பெரிய குற்றம் ஹரம்னா தெளிவான ஆதாரம் இருக்குமில்ல பன்றி ஹராம்னால் தெளிவான ஆதாரம் இருக்குது மதுபான ஹராம்னால் தெளிவான ஆதாரம் இருக்கிறது அந்த ஹராமை ஒருவன் ஹலால் என்று ஆக்குவது குற்றம் என்பதை நம்ம எல்லாரும் வழங்கி வச்சுருக்கிறோம் அது கரெக்டு தான் விளங்கி வச்சது கரெக்டு தான் ஆனால் ஹராம் இல்லாத ஒன்றை ஹராம் ஆக்குறாங்க அது நமக்கு எந்த ஒரு குற்றமாகவும் தெரிவதில்லை அவர் பேணதுன்னு சொல்கிற நல்லது தானே சொல்கிறாரு இது இப்படி நல்லதுக்கு சொன்னதாகவும் நல்லாவுடைய அதிகாரத்தை நீ கையில் எடுப்பீங்க அது நல்லதாகும்மா அது விதேத்து மாதிரி உள்ளதான் விதத்தை அப்படி தானே விதேத்துங்கிறது என்னென்னு கேட்டால் நல்லதாக தான் இருக்கும் விதத்துங்கிற பேரில் அவன் செய்கிற காரியம் நல்லது தானே இருக்கேன் விதேத்து நோம்பு தானே வைப்பா விதத்துன்னு சரையாக குடிக்க மாட்டானே விதத்துன்னு சொல்லக்கூடிய என்ன காரியமாக இருந்தாலும் அது ஒரு இபாதத்து போர்வையில் தான் இருக்கும் விதத்துன்னா இருக்கும் அது ஒரு தஸ்மிகாக இருக்கும் அது ஒரு நோன்பாக இருக்கும் அது ஒரு தொழுகையாக இருக்கும் ஒரு ஒரு ஆடு மாடு அறுத்து பழையிடுதலாக இருக்கும் இப்படி தான் விதத்தில் உண்டாகும் அந்த செயலை பார்த்தா நல்லது மாதிரி தெரியும் ஆனால் நீங்கள் அதை செய்யலாமா அதை செஞ்சால் என்னவாகும் அல்லாவுடைய அதிகாரத்தை கையில் எடுக்கணே ஆகும் இதுதான் மார்க்கத்தில் உள்ளதாக இருந்தால் ரசூலை சொல்லியிருப்பாங்களப்பா ரசூல்லா சொல்லாத நீங்க நீங்கள் பிதத்துக்கு இருக்கிற பார்வை இருக்கல அதே மாதிரியான பார்வை தான் இதுலேயும் இருக்க வேண்டும் இதில் இருக்கணும் ஹரம் ஆக்கிற வேலையை கையில் கூடாது ஒன்றைய ஹராம்னு ஆக்கணிங்கு என்று சொன்னால் நீங்கள் அல்லாவையும் நடத்தும் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கையில் எடுத்தீங்க நடத்தும் அல்லது எவனோ கையில் எடுத்துக்கிட்டு சொல்கிறோம் அதுக்கு நீ கட்டுப்படுத்தியே நடத்தும் அதுக்கு கூடவே கூடாது என்பது விளங்கி கொள்கிறோம் அப்போ இந்த ஹராம் ஹலாலில் வித்தியாசமாக விளங்க வேண்டியது ஹராம்னு யார் சொன்னாலும் ஆதாரம் இருக்கான்னு கேட்கணுங்க எந்த விஷயத்தை யார் ஹராம்ண்டான இந்த ஹராமுக்கு எங்கேருந்து எடுத்த ஹலாலுக்கு என்ன ஆதாரம்னு கேட்பான் ஆதாரம் ஹலாலு காட்ட தேவையில்லை எல்லாம் நமக்கு நமக்கு உள்ளது தான் எல்லாம் நமக்காக அதில் படைச்சுட்டான் ஹலக்கலக்கும் மாஃபியில் வந்து ஜெமியா பூமியில் உள்ள எல்லாம் நமக்காக படைத்து விட்டான் ஹலால் என்பதற்கு பொதுவான ஆதாரம் இருக்கிறது ஹராம் என்பதற்கு நீ குறிப்பான ஆதாரத்தை நீ தான் காட்டணும் அப்போ ஒருத்தர் ஹராம்னாருனா என்ன ஆதாரம் நீ காட்ட ஆதாரம் நம்மகிட்ட கேட்டார்னா எப்படி காட்டுறது இது தான் காட்ட முடியும் எதை காட்ட முடியும் எல்லாம் ஹலால் படைக்கப்பட்டது எல்லாம் நமக்காக தான் அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் கேட்டார்னா அதுக்கு ஆதாரம் அவர் காட்ட முடியலன்னா நீ என்ன வளைக்கிறேன்னு அது ஹராம் இல்லை அது என்ன தத்துவத்தவர் சொன்னாலும் சரி என்ன காரணத்தை சொன்னாலும் சரி அதனால் இப்படி ஏற்படும் இதனால் அப்படி ஏற்படும் இதெல்லாம் நிற்காது அல்லாஹ் இடத்துல இதை ஹராம்னு சொன்னது அல்லாஹ் சொன்னானா நீ நான் சொல்றியா நீ நான் இதுக்கு மார்க்கத்துக்கு சொந்தக்கார அல்லாஹ தானே அலால் இல்லாஹி தின்னு ஒரு ஹாலிஸ் இந்த மார்க்கத்துக்கு தூய்மையான மார்க்கத்துக்கு உரிமையாலும் நல்லா மட்டும்தான் அந்த எஜமான்தான் அதை முடிவெடுப்பானே தவிர நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு நீங்க கேட்கணும் இது ஒரு விஷயமாச்சா